அவருக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை சிறு கப்ளிங் நம்மளால் தான். அடுத்த முண்டாட்டி லைட்டாக அதை தடவிக்கிறேன். நீ வேணா தடவு, 600 ரூபா தான். பாசத்துக்குரிய அருமை சகோதரி எங்களது ரஞ்சிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் ரஞ்சிதா.
எம்மாடி ஆத்தாடி பொண்ண எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஜாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, இல்ல வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
அருமையான சாங்கு ப்ரோ. எம்மா எம்மான்னு இவ்வளோ தூரத்துக்கு வளைச்சு பாடுறீங்களே, அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்ன முறையா?
இல்ல தங்கச்சி வேணும்.
என்ன வேணும்? தங்கச்சி வேணுமா? உள்ளே வா, ரெண்டு அரை வர்றேன். ஐயா அந்த வண்டியை கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க, நல்லா இருக்கு. எங்கே பருப்பு வேகலையா? நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி மன்னன் எங்கள் அண்ணன். இந்த பகுதியில் உள்ள மக்களை எப்படியாவது சிரிக்க வேண்டும் வைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து 11 நாட்களாக விரதம் இருந்து அன்னாதாரம் எதுவும் இல்லாமல் வெறும் சுடுதண்ணியை மட்டும் குடித்து கொண்டு ஒரே ஒரு குண்டூசி எடுத்துக்கொண்டு வாமப் செய்து கொண்டிருக்கிறான் அன்பு அண்ணன். சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டேன். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் 10 நிமிஷத்துல பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது AK Ambal audios Kayampatti Ambal
உலகேழும் ஆள்பவளே ஓம்கார
கோட்டக அமைப்பு எம் ராஜா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கொப்பி அழைத்திருக்கிறார்கள். மணவாளன் கரை ஊரார்கள், இளைஞர்கள் மற்றும் விழா கமிட்டியர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, எத்தனை உறவுகளை ஒன்று சேர்த்து உங்கள் மனக்கவலையை போக்கியது. நாடக கலையில் உள்ள நடிகராக நாங்கள் இருந்தாலும் எங்கள் நடிப்பை பூராமே வீணாக்காமல் வீடியோ ஒளிப்பதிவு செய்து அதை எடுத்துக்கொண்டு காலையிலே கண் விழித்து லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி 1.5 மணி நேரம் ஏற்றுறதுக்கு ஆகி கஞ்சி தண்ணி கொடுக்காம உலகத் தமிழர்கள் செல்லுக்கெல்லாம் போக வேண்டும் என்று அரும்பாடு பெறக்கூடிய என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன் தம்பி முருகனுக்கு எல்லாரும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உங்களிடம் என் அன்புக்குரிய நண்பர் இந்த மேடையிலே ஒரு 2-3 வருஷம் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். என் நண்பன் ஆந்தங்குடி இளையராஜா, ஆந்தங்குடி என்னுடைய நண்பர், மறக்க முடியாது. 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக நாங்கள் நண்பர்கள். அவருடைய கலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் ரசிகன், எனக்கு அவர் ரசிகர். அந்த ஆந்தங்குடி இளையராஜா இளையகானம் அவருடன் இணைந்து நகைச்சுவை திறமை உடைய நான் ரசித்த ஒரு கலைஞன் என் தம்பி கலைவேந்தன் அவர்களை வருக வருகன்னு அன்போடு வரவேற்கிறேன். வாழ்த்துக்கள் தம்பி. உள்ளவா, 2ஆம் நம்பர் ரூமுக்கு போகாதடா, துணி துவச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரூமில் உட்கார வந்து வரேன்.
போயிட்டே இருக்கு.
என் தம்பி அதுக்கு மேலே இசையில் உணர்ச்சி வசப்படுறேன்.
ஆஹா,
உங்களிடம் பேசிக்கொண்டு நடத்தி கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். வாத்தியார் இல்லாத எந்த பள்ளியிலையும் மாணவர்கள் படித்து முன்னேற முடியாது. அதனால் குருநாதர் இல்லாத எந்த கலையும் யாரும் கற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய வாத்தியார் அன்றே பிள்ளையார் சொல்லி போட்டு கணித்தார், நாடக உலகத்திலே உனக்கு 70 பாடமல்ல வரலாறு என்று சொன்னார். இன்னைக்கு உலக நாடு ஊரா என்னைய தெரியும், தெரியாத ஆளே கிடையாது. எங்கள் வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊரு என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த இளஞ்சாவூர் எங்கள் ஆத்தா முத்துமாரியை தரிசிக்க எத்தனை கிராமம் வர்றிய, இம்புட்டு கூட்டமெல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் அங்கே பார்த்தது கிடையாது ஆத்தா. எங்கள் ஊர்லெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இருளடிச்சு போயிருவீங்க. மொத்தமே 5 வீடு தான். 5 வீடு. இவன் வீட்டில் அவன் தண்ணி குடிக்க மாட்டேன், அவன் வீட்டில் அவன் கஞ்சி குடிக்க மாட்டேன். ஒல்லி காசு வெட்டுதல், மண்ணை வாரி தூத்துதல். இப்போ யாரும் என்ன பொம்பளைக்கு சொல்கிறேன், ஏதாவது பொம்பளையை தண்ணி குடிக்கும் போது சண்டை ஓடும் போது உன் மசத்தை அறுத்து புரியும், மண்ணை வாரி தூத்து புரியுன்னு சொல்லாத, மண் ஓட்டக்கூடாது, ரைடு ஓவர். இனிமேல் எம்சாண்டு அள்ளி தூத்திடுவேன், பீசாண்டு அள்ளி தூத்திடுவேன்னு சொல்லு. இல்லையிலேருந்து இது வழக்கத்துக்கு வரட்டும். அம்மா தாயே பிச்சை எடுக்க வேண்டாம், மம்மி டாடி அந்த மாதிரி ஆயிடுச்சு. எதில் விட்டேன்?
வாயில.
கள்ளிசேரி காளிமுனி அருளோடு நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊர் உலகத்திலே தன்னுடைய வயிற்றை பசியா போட்டு பெற்ற பிள்ளைக்காக வாழ்ந்திடுவாள் தாய். எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் ஆசீர்வாதத்தோடு திரைப்பட நடிகர், அன்புக்குரிய உறவுகளே, நாடகம் 30 நாளைக்கு எங்களுக்கு நாடகம். நானும் மருதமணி அண்ணனும் ஓடிக்கிட்டே இருக்கோம். பெரிய பெரிய பட வாய்ப்புகளை இழந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏன் சினிமாவுக்கு போகிறேன்னு நினைக்கிறேன்னா, அங்கே அதிகமாக காசு தருவாங்க. அந்த காசை வாங்கினால் நாம் நிறையா கண்ணார பார்க்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அங்கு நான் சினிமா உலகத்துக்கு போனாலும் நான் ஆயில் உள்ள வரை நாடக உலகத்திலே கோமாளியாக இருப்பேன். உங்கள் MKR. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, MKR. எங்க அம்மா அப்பா வச்ச பேரு MK Radhakrishnan. ஆனால் எங்க அண்ணன் தம்பியை வச்ச பேர் தான் இந்த பேர். இன்னைக்கு இந்த பேர் தான் எனக்கு நல்லா தெரியுது. அண்ணன் தம்பி வச்ச பேரை மறக்க முடியாது. MKR பப்புனுகாமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் டீ வாங்கிட்டு வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆறி போயிருன்னு முடிக்கிறேன்.
நீ பொட்டு வச்சே தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோரான தங்கரதோ, நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
நல்லா எக்கோ ஏற்றி வைங்க. தாகி இமான.
கண்ணீரத்தாம் பார்த்தா உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தாம் பார்த்தா. வெட்டியில ஊற சுத்தும் வேளையத்த மகனும் உண்டு, வெட்டி பைய என்ன போல எத்தனையோ பேரும் உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, தட்டு கெட்ட தங்கையும் உண்டு, கேடு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயி எங்கோ இல்லவே இல்லை அடியாத்தா.
உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னால் தூய தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் தூய தீராது. உன்னை போல ஆத்தா என்ன பெத்து போட்டாடி, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, கண்ணீரத்தான் பார்த்தா.
அப்புறம் மாமா நல்லா இருக்கிறீங்களா?
ஆயா நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேனே.
என்ன ஏன் அதை வெறுப்போட சொல்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் அண்ணே நல்லா இருக்கிறீங்களா? எங்க பார்த்து சொல்ற நல்லா இருக்கானே?
இல்லடா, கெண்டா சூப்பரா இருக்குடா.
சூப்பரா இருக்கா? எனக்கு வெக்கம் வந்துருச்சு. நல்லா இருக்கிறீங்களா?
டும்முன்னு டும்முன்னு அடிக்கும்.
நானும் நல்லாவே இருக்கேன். அப்புறம் அப்ப நல்லா இருக்கீங்களா? வா, இன்னைக்கு விட்டில வரைக்கும் திறக்கவே கூடாது. சிரிப்பை பார்த்தீங்களா? நாளைக்கு திறப்பீங்களா வாய? அப்புறம் என்ன நல்லா இருக்கீங்களா? நீங்களும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நீங்களும் நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருக்க முடியும். யூடியூப் சேனல் எடுக்க அனுகூலம் மனமார்ந்த நன்றி. அப்புறம் அண்ணே மேய்ச்சிருக்காருண்ணே நல்லா இருக்கீங்களா?
3 தேர் வருது
சிரிச்சுக்கிட்டே சொல்லாம்ல,
இன்னைக்கு. டக்கு அதோட அதான் அடைக்க வேண்டியதா.
பேசுறது கேட்குதுல்ல? அப்படி சிரிச்சுக்கிட்டே இருங்க, வெக்கப்படுறாருங்க. அப்புறம் மாமா நம்மளாம் போலாமா?
என்னம்மா போலாமே, நீ எங்கே கூப்பிட்டாலும் வரேன்.
எங்கே போவோம்?
ஆ கோயிலுக்கு போமா திருவிழாக்கு?
திருவிழாக்கா?
ஆ
கோயிலுக்கு போகிற பழக்கமே எனக்கு பிடிக்காது.
ஆஹா.
என்னதுங்க? அங்கே கேட்கலாமே, என்ன அப்படியே ரகசியமா கேட்குறீங்களே. போலாமா? சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே,
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே,
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த காலம் ஐஸ்வர்யராயி. உன்னை எந்த காலம் பார்த்தது
நீ அந்த காலம் பார்த்தது தாயி, நீ அந்த கால ஐஸ்வர்யா ராயி.
சிரிக்கின்ற வெடியே.
ஒத்தையடி பாதையில சொல்லி மறுப்பேன், ஒத்தியான வருவான்னு காத்து கிடந்தேன். பணமரத்து மேலதான பேய பார்த்து தலதெருக்க ஓட்டம் பிடிச்சேன்.
போடுறா.
ஒத்தையடி பாதையில சொல்லி மறுப்பேன், ஒத்தியான வருவான்னு காத்து கிடந்தேன். பணமரத்து மேலதான பேய பார்த்து தலதெருக்க ஓட்டம் பிடிச்சேன். ஐயனாரு சாமிக்கு காவலுக்க வேண்டிதான் காதல நான் சொல்ல நினைச்சேன். அவ பாம்பாட்டி வெத்தல பார்த்து பார்த்து சிரிச்சதை இங்க போய் சொல்லி தொலைப்பேன்.
நிச்சே
அந்த பந்தகால சுத்த கொஞ்சம் பாரு, இவ எந்த கால சுத்த கொஞ்சம் கேளு. அந்த பந்தகால சுத்த கொஞ்சம் பாரு, இவ எந்த கால சுத்த கொஞ்சம் கேளு. சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற வெடியே.
பம்பு செட்டு தென்னையில அவ குளிக்க, தென்னை மர உச்சியில நானே இருப்பேன். தென்னை மர தேடு வந்து என்ன கடிக்க கத்திக்கிட்டு பல்ல இழிப்பேன். பம்பு செட்டு தென்னையில அவ குளிக்க, தென்னை மர உச்சியில நானே இருப்பேன்.
அவ குளிக்க
தென்னை மர தேடு வந்து என்ன கடிக்க கத்திக்கிட்டு பல்ல இழிப்பேன். கண்டமீன போலதான் துள்ளிக்கிட்டு தெரிஞ்சவன் கருவாட வந்து நிற்கிறான். இப்போ நல்ல நேரம் பார்க்கல, தாம்பளமும் மாத்தல, தாலி ஒண்ணு கட்ட போறேன். உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே,
ஆமா அந்த கலாய்ஸ்வரியாராயி,
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே.
இந்த கலாய்ஸ்வரியாராயி
சிவகாசி ரதியே.
சிரிக்கின்ற வெடியே.
மாமா ஒரு போடு முடிஞ்சிருச்சு,
ஏமா ரெண்டாவது போடு போடுவோமா? வந்துட்டாருல்ல, புரியாது. ம்
முத முடிஞ்சிருச்சு, அடுத்து போடுவோமா?
ஆ போடுவோம். எப்ப போடுவோம்? ஆ போடுவோம்.
பசமுள்ளே பாண்டியரே
பச்சைமுள்ள பாண்டியரே
பாட்டு கட்டும் பவளரே ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை மாத்தட்டுமா.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொல்லிக்கிட்டு வாங்கிக்கிட்டே கூறப்பட்டு நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமினா சொல்லிக்கிட்டு வாங்கிக்கிட்டே கூறப்பட்டு கண்ணால நூறு வேளை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊர்தையாத்தின் போல கண்ணால நூறு வேளை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊர்தையாத்தின் போல கல்யாணம் தான் கச்சேரி அடா
பொட்டு வச்சு ஐயோ பாண்டியரே
பாசமுள்ள பாண்டியன் பாட்டு கட்டும் பாவலர்.
பாவலரே பசமுள்ள பாண்டியரே.